இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கடலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும். இளைநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணையின்படி விதி திருத்த ஆணையினை வெளியிட வேண்டும். வருவாய்த்துறையில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் 3 கட்ட போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டு முதல் கட்டமாக ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து பணிகளையும் புறக்கணித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவரும் ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று கடலூர் வட்டாட்சியர் அலுவலகம் என மாவட்டம் முழுவதும் உள்ள 10 வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் சுமார் 400க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் பணியை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் பெரும்பாலான வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டதால் அலுவலகங்கள் அனைத்தும் ஊழியர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் சான்றிதழ்கள் பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக வட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
கொடுத்தோம், வண்டி கொடுத்தோன்னே சொல்லிட்டான். அவர் ஸ்பீக்கர்கிட்ட சொல்லிட்டேன், நான் பார்க்குறேன் சொல்கிறேன் பார்த்து தரேன் அப்படின்னாரு.
எதிர்கட்சியெல்லாம் கார் கொடுக்குறாங்க.
32 எம்எல்ஏ வண்டி கொடுத்துட்டாங்க என்னை தவிர.
பிஎஸ் கூட 4 கார் வச்சுக்கிறாருன்றாங்க.
அது தெரியல, அது அவங்க வச்சுக்கிறவங்களை பற்றி தெரியும். யார் எத்தனை வச்சு நமக்கு எப்படி தெரியும்?
ஆனால் உங்களுக்கு வண்டி இல்லை.
நமக்கு வண்டி இல்லை, அவ்வளோதான். 32 எம்எல்ஏ வண்டி கொடுக்குறாங்க தெரியும். பரவாயில்ல, ரைட், ஓகே.
இல்லை காரே கொடுக்கலையா, இல்லை கொடுத்து அதை ரிப்பேர் ஆகிடுச்சு அந்த மாதிரி?
பழைய வண்டி சார் அது எனக்கு கொடுத்தது. எல்லாருக்கும் புது வண்டி மாற்றி கொடுத்தாங்க. உங்களுக்கு தெரியாது கிடையாது. 32 எம்எல்ஏ வண்டி கொடுத்துட்டாங்க என்னை தவிர. எனக்கு பழைய கார் கிட்டத்தட்ட 5 லட்சம் கிலோமீட்டர் மேலே ஓடி போச்சு. அது கிட்டத்தட்ட 4-5 மாதமாக வந்து ஏசிலாம் ஓட்டுனுக்கிறேன்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.